கனடாவில் குடியிருப்பு கட்டிடத்தில் அதிக அளவிலான கார்பன் மொனாக்சைடு கண்டறியப்பட்டதை அடுத்து கட்டிடத்தில் உள்ள மக்கள் அவசரமாக வெளியேற்றப்பட்டுள்ளனர். இந்த அனர்த்தம் நோர்த் யோர்க் பகுதியில் உள்ள கெல்லி ஸ்ட்ரீட் அமைந்துள்ள குடியிருப்பில் ஏற்பட்டதாக டொரண்டோ தீயணைப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் நேற்று காலை 4 மணியளவில் ஏற்பட்டது. அந்த இடத்தில் தங்கியிருந்த ஒரு பெண் அதிர்ச்சி அடைந்ததாகவும் உடல்நிலை பாதிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நச்சுவாயு வெளியேறியமை தொடர்பில் தீயணைப்பு துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். முதற்கட்ட விசாரணைகளின்படி கட்டிடத்தின் அடித்தளத்தில் உள்ள ஒரு இயந்திர கோளாறு காரணமாக இந்த கசிவு ஏற்பட்டிருக்கலாம் என சந்தேகம் எழுந்துள்ளது. தீயணைப்பு மற்றும் அவசர சேவை குழுக்கள் பொதுமக்கள் அனைவரையும் பாதுகாப்பாக வெளியேற்றியுள்ளனர். வீட்டிலிருந்து இடம்பெயர்ந்த மக்களுக்கு தங்குமிடம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் ஒருவர் தீவிரமான ஆனால் உயிருக்கு ஆபத்தில்லாத நிலைமையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.